ஹாய் வீவர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா நெல்லை மாவட்டத்தினுடைய பார்டரும், நெல்லை மாவட்டத்தினுடைய பார்டரும் தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய ஸ்டார்டிங் பிளேஸும் ஆகிய பேய்குளம் நாங்குநேரிலிருந்து உங்களுக்கு 20, 22 கிலோமீட்டர் இருக்குது. பேய்குளம். பேய்குளம் பக்கத்தில் அரியநாயகபுரம் சொல்லிட்டு ஒரு வில்லேஜ். அந்த இடத்துல தான் நீங்கள் நான் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இடம் இருக்குங்க. நல்ல ஒரு செம்மண் நிலம். மொத்தம் 185 ஏக்கர் இருக்குதுங்க. 185 ஏக்கர். ரோட்டுக்கு வலதுபுறமாக நீங்கள் இன்னும் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இடம்தான். எல்லா இடமும் இந்த மரங்கள் கிடையாது. மற்ற உடைகள், முள் மரங்கள் அப்படிலாம் வந்து ரொம்ப இல்லை. இது வேற வேற மரங்கள் தான். மற்றபடி நம்ம பிளைன் இடமும் நிறைய இருக்குது. எம்டி லேண்டும் பாருங்க. இதெல்லாம் இந்த பக்கம் வரும்போது மரங்கள் இருக்காது. சுமாராக ஒரு 1.25 கிலோமீட்டர் வந்து ரோடு ஃப்ரண்டேஜ். இப்போ நான் வந்து உங்களுக்கு ரோட்டில் ஒரு சைடுல இருந்து நான் வந்து வண்டியை ஸ்டார்ட் பண்ணி கொண்டு போறேன் பாருங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கட் பண்ணாமலேயே உங்களுக்கு அப்படியே கொண்டு போறேன். சுமாராக 1.25 கிலோமீட்டர் இதனுடைய தூரம் இருக்கும். இந்த ரோடு பார்த்தீங்கன்னா நாங்குநேரியிலிருந்து முறிஞ்சிப்பட்டி பேய்குளம் வழியாக ஸ்ரீவைகுண்டம் போகக்கூடிய பஸ் ரோடு தான் இந்த பஸ் ரோடு. எப்போதுமே அதிகமாக பஸ் போக்குவரத்து உள்ள ஒரு இடம். இதனுடைய கையெழுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு கையெழுத்து தான். ரெண்டே ரெண்டு கையெழுத்து தாங்க. ஒரு ஏக்கர் 10 லட்சம் ரூபா கேட்காங்க. ஒரு சென்ட் வந்து வெறும் 10,000 ரூபா தான் கேட்காங்க. நல்ல எம்டி லேண்டு கிளியராக இருக்குது. வந்து இந்த ரெண்டு கையெழுத்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது தகப்பனாருடைய பெயர்ல இருந்த இந்த லேண்டு தான். அவர் இறந்துட்டனால அவங்க டெத் சர்டிஃபிகேட் எடுத்து வச்சு, வாரிசு சர்டிஃபிகேட்டும் எடுத்து வச்சு, இந்த ரெண்டு பேருடைய கையெழுத்துல இப்போ வச்சிருக்காங்க. ஒரு அம்மாவும் ஒரு மகன், ரெண்டு பேருடைய கையெழுத்து. ஃப்ரண்டேஜ் வந்து நீங்கள் பார்த்தீங்க, இது வரைக்கும் உங்களுக்கு ரோடு ஃப்ரண்டேஜ் வந்து இருந்து, ரோடு ஃப்ரண்டேஜ் வந்து கம்ப்ளீட்டாக உங்களுக்கு வந்து நான் அந்த ஃப்ரண்டேஜை வந்து நான் காமிச்சிருக்கிறேன். நல்ல மண், இதனுடைய மண் தன்மை தான் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். நல்ல செவந்த மண், நல்ல ஒரு ரெட் சாயில் இருக்குது பாருங்க. நல்ல நீரோட்டமும் கூட. காரணம் என்னன்னா பக்கத்துலேயே உங்களுக்கு குளம் இருக்குது. அது போக இதை எஸ்எஸ்க்காக பயன்படுத்தணும், அதாவது சோலாருக்காக பயன்படுத்தணும், எஸ்எஸ் தேவை அப்படின்னா உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சுதான். பேய்குளம் பக்கத்தில் இருக்கக்கூடிய மிக அருகாமையில் இருக்கக்கூடிய பழனியப்பாபுரம் எஸ்எஸ் எல்லாருக்கும் தெரிஞ்சுதான். பழனியப்பாபுரம் எஸ்எஸ் வந்து மிக அருகாமையிலே இருக்கிறது. 110/33 kV power உள்ளது. அதாவது அதற்காக வேண்டுமென்றாலும் நீங்கள் அதை பயன்படுத்திக் கொள்ளலாம். உங்களுக்கு தேவையானால் கால் பண்ணுங்க. விவசாயத்துக்கும் பயன்படுத்தலாம். Okay, thank you.